ஸ்தோத்திரம். நேசிக்கிற பிதாவே, உமக்கு நன்றி. எங்களோடு பேசுங்கப்பா, இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். மத்தேயு ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். மத்தேயு ஆறு எட்டாவது வசனம்.
அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள்.
ம்.
உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார்.
நமக்கு இன்னது தேவை என்று தேவன் அறிந்திருக்கிறார். மத்தேயு ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அதுக்கு முன்னால் இன்னொரு ஒரு வசனம் உங்களுக்கு நான் சொல்லணும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்றாவது வசனம் வாசிங்க. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று.
உன்னதமானவரின் மறைவில்
அல்லேலூயா.
நிழலில் தங்குவான்.
உன்னதமானவரில் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். ஒரு சின்ன கதை நான் கேட்டேன். அந்த க அந்த கதையை உங்களுக்கு சொல்லிட்டு இந்த செய்திக்குள்ளே போகணும். அடுத்த ஸ்பீக்கர் தொடங்கும் முன்னால் ஒரு அதாவது இளைய குமாரன், ரெண்டு குமாரர் இருந்தார்கள். ஒரு குமாரன் தன்னுடைய சொத்தையெல்லாம் வாங்கிக்கிட்டு போயிட்டான். இளைய குமாரன் சொல்லுவாங்க, கெட்ட குமாரன் சொல்லுவாங்க. அந்த இளையகுமாரன் அங்கே வந்து அவனுக்கு என்ன ஆயிட்டுனா புத்தி தெளிது. புத்தி தெளிஞ்ச உடனே அவன் என்ன செய்கிறான், தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போகணுன்னு கிளம்புறான். அப்போ கிளம்பும் போது அந்த அவன் அவன் யார் கூட அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தான்? பண்டிகள் கூட வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அந்த பண்டிகள் ஏதாவது பந்தி கொஞ்சம், இந்த பண்டி வந்து கொஞ்சம் தவிட நீ வேணா தின்னுக்கோ அப்படின்னு சொல்லி இவனுக்கு கொஞ்சம் கொடுக்கும். அந்த பண்டியை தின்பதற்கு அவன் எப்படி இருந்தானாமா, ஆசையாக இருந்தான். இதை கொஞ்சம் கொஞ்சம் தந்தா கூட நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஆசையோடு இருந்தான். அப்படி ஒரு பன்னி வந்து தன்னுடைய உணவை இவனுக்கு ஷேர் பண்ணியிருக்கு. இப்போ அவனுக்கு புத்தி தெளிஞ்சிச்சு. தெளிஞ்ச உடனே என்ன செய்கிறான், எங்கள் அப்பா வீட்டுக்கு போகணும், அங்கே வந்து எத்தனையோ வேலைக்காரங்க இருக்காங்க, நான் இப்படி ஒரு வேலைக்காரனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்படி ஒரு செர்வெண்டாக நான் இருக்க வேண்டியதில்லை, அதனால் நான் என்ன செய்ய போகிறேன், கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த எல்லா பன்றிகளுக்கும் இஷ்டமே இல்லை. ஐயோ, நாங்கள் உன்னைய எப்படி விடுவோம், எங்களை நல்லா பாதுகாத்திய, நல்லா மேய்ச்சிய, நல்லா இற கொடுத்திய, நாங்கள் எப்படி உன்னைய விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் போகணும், இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பும்போது அந்த ஃப்ரெண்டாக இருந்துச்சுல ஒரு பன்னி, அந்த பன்னி சொல்லுது, நான் உன் கூட வரட்டுமா அப்படின்னு கேட்குது. உங்கள் அப்பா வீட்டுக்கு வரேன், உங்கள் அப்பா வீட்டுக்கு செல்வத்தை நான் பார்க்கணும், உன்னு உன்னுடைய அந்த பேலஸ் அரண்மனையை நான் பார்க்கணும், உன் கூட வரட்டா அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அந்த பன்றியை தன்னோடு கூட கூட்டிகிட்டு வரான். இங்கே வந்த உடனே அப்பா என்ன செய்கிறாங்க தெரியும் உங்களுக்கு, கட்டி பிடிச்சி அரவணைச்சி குளிப்பாட்டி அவனுக்கு நல்ல ட்ரெஸ் பண்ணி நகையெல்லாம் போடுறாங்க, மோதிரம் எல்லாம். அப்போ இந்த இது யாருடான்னு கேட்குறாங்க. என்னோட டியர் ஃப்ரெண்டு, எனக்கு வந்து அந்த தேசத்தில் எனக்கு கொஞ்சம் த தவிடு கொடுப்பான் சாப்பிட்றதுக்கு, அதனால என் கூட வாரேன்னு சொன்னா டேடியை நான் கூட்டு வந்திருக்கேன், அப்போ அவனை குளிப்பாட்டணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு போட்டு வே-, அவருடைய செர்வெண்ட்டிட்ட சொல்லி குளிப்பாட்டி, நல்லா குளிப்பாட்டி பறக்கி கடைசியில் சோப்புலாம் போட்டு சென்டெலாம் அடித்து நல்லா கழுத்தில் ஒரு ரெட் கலர் போ கட்டி ஆளை கொண்டு டேபிளை சாப்பிட வச்சாச்சு. இவங்களும் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, டேபிளை சாப்பிட உட்காந்துருக்காங்க. இளையகுமாரன் கூட பக்கத்தில் ஒரு சேரில் வச்சிருக்கு. அப்போ இந்த பன்னி வந்து சாப்பிட மாட்டேங்குது. எல்லாரும் ஆசையாக சாப்பிட்றாங்க, அப்பா சாப்பிட்றாங்க, மகனும் சாப்பிட்றான். எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்பாக இந்த உணவு. அவன் சாப்பிட்டேன், டேய் சாப்பிடுடா சாப்பிடுடா.
டேபிளில் உட்காந்து சாப்பிட முடியாது அப்படின்று. அப்போ இல்லை, இங்கே எங்கள் அப்பா வீட்டில் இப்படி தான் சாப்பிடணும், எனக்கு சாப்பிட முடியாது. சரி எப்படியாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிட்டு ஊட்டி விட்றான். அப்போ ரெண்டாவது நாளும் அதே மாதிரி சாப்பிடவே முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா பனி வந்து என்ன ஆயிட்டுனா மெலிஞ்சிட்டு, ஐயோ நீ நல்லா புசு புசுன்னு வந்தியே, நீ மெலிஞ்சிட்டியே, நீ என்ன செய்ய அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் மரத்துக்கிட்ட ஒரு நிழல்ல ஒரு சின்ன சட்டி வச்சு அதில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு மீதி அதில் போட்டீங்கன்னா நான் அதை சாப்பிட்டுட்டு இருந்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுது. அது நல்லா இருக்காதுடா, இது ராஜா வீடு, நீ அப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு நான் அப்படியே இங்கேயே டெத் ஆயிடுவேனே, செத்து போயிடுவேனே அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட சொன்னால், இது என்னடா அசிங்கமாக இருக்குது, நம்ம வீட்டு ராஜா வீட்டு பிள்ளை உன்னோட டியர் ஃப்ரெண்டு, நீ இப்படி சொல்கிறியா? இல்லைப்பா நீங்கள் அப்படி வச்சிருங்க. சரின்ட்டு ஒரு வேலைக்காரன்ட்டு கொடுத்து எல்லோரும் சாப்பிட்டு மிச்சம் மீதியெல்லாம் அள்ளி ஒரு இதில் சட்டியில் வச்சாச்சு வச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் குளிக்கணும். எனக்கு இப்படிலாம் குளிக்க முடியாது, என்னால் பாத்ரூமில் குளிக்க முடியாது, எனக்கு செண்டுலாம் அடிக்காத, நீங்கள் எல்லாரும் குளித்து வந்து ஒரு மரத்துக்கிட்ட தண்ணி கெட்டுதில்ல, அந்த தண்ணிக்குள்ளே நான் கிடக்கேன், தண்ணி இல்லைன்னா நான் நல்லா குளிப்பேன், நான் நல்லா புசு புசுன்னு ஆயிடுவேன், உங்கள்கிட்ட வரும்போது நான் எப்படி வந்தேனோ அப்படி நான் வந்துடுவேன். அதனால் ப்ளீஸு கேட்குறேன் ஃப்ரெண்டு, நீ என்ன செய்ய, என்னைய அந்த தண்ணிக்குள்ளே கொண்டு போட்டுரு அப்படின்னு. அப்போ இவன் தன்னுடைய டாடிகிட்ட போய் சொல்கிறான், அப்பாட்ட, அப்பா என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து எல்லோரும் குளித்து சோப்புலாம் போட்டு வரும்ல, அந்த அழுக்கு தண்ணி மரத்துக்கிட்ட கெட்டும்ல, அங்கே வந்து என் ஃப்ரெண்டு வந்து குளிக்கணுமா டாடி, அங்கே இருப்பானா அப்படின்னா அங்கே இருக்க முடியாது. அப்படின்னா உன்னுடைய ஃப்ரெண்டு வந்து இந்த அரண்மனையில் இருக்க முடியாது, உன்னுடைய ஃப்ரெண்டு வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்கிறாங்க. உடனே இவன் கவலையோடு போகிறான், அழுகிறான், கெஞ்சுறான். ஆனால் அது சொல்லுது, இல்லை முடியாது, என்னால் இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வாழ முடியாது, நான் சேத்துக்குள்ளேயும் சவதிக்குள்ளேயும் எல்லாரும் கூட எச்சையும் சாப்பிட்டு தான் என்னால் வாழ முடியும், அப்படின்னா நீங்கள் இருக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பணியை அவன் தண் கண்ணீரோடு என்ன செய்கிறான், அனுப்பி வைக்கிறான். இன்றைக்கி அருமையானவர்களே, ஆண்டவரோடு கூட அரண்மனையின் வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் டேபிள் சாப்பாடு தான், நீட்டான உடை தான், நீட்டான உணவு தான், நீட்டான சுகமான வாழ்வு தான். அப்படி வாழ்வதற்கு தேவன் நம்மை அழைக்கிறார். ஆனால் பாவ சேற்றுக்குள்ளே நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஒரு நாள் நம்ம சர்ச்சைக்கு போகும்போது எனக்கு முன்னால் ஒருத்தங்க போயிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு வண்டி வருது, தண்ணி கிடந்துச்சு, மழை த மழை நேரம். நான் டக்குன்னு டக்குன்னு ஒதுங்கிட்டேன். ஆனால் எனக்கு முன்னால் போனவங்க கவனிக்கலை போல், அவங்க அப்படியே வந்ததுனால சேறு அடிச்சுது. ஐயோ உங்கள் புலம்புன புலம்பத்தை பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், இது ஒயிட் சேரீ கிடையாது, நான் ஒயிட் சேரீ கட்டியிருக்கேன், இங்கே சாதாரண தான், லேசாக தான் பட்டிருக்கோம், அப்படி ஒன்றும் இல்லை. சரி என்னதான் இருந்தாலும் சரி எப்படி தான் நான் இன்றைக்கி சர்ச்சுக்குள்ளே இருக்க போகிறேனோ தெரில அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே தேய்ச்சிக்கிட்டு அப்படியே புலம்பிக்கிட்டே வந்தாங்க. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவோடு கூட இருக்க வேண்டுமானால் அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது, அதுக்கு ஒரு தகுதி இருக்குது. அந்த தகுதி இருக்கும்போது தான் நம்ம அவரோடு கூட இந்த அரண்மனை வாழ்க்கை வாழ முடியும். நான் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்றில் என்ன சொல்லியிருக்கு, உன்னதமானவரின் உன்னதமானவரின் மறைவில் நாம் இருக்க வேண்டுமானால் அவருடைய சிறைகளுக்குள்ளாக, அந்த செட்டைகளுக்குள்ளாக நம்ம மறைந்து கொள்வதற்கு ஏற்ற இந்த பரிசுத்தம் நமக்கு இருந்தால் தான் நம்ம அவரோடு கூட என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்கவே முடியாது. உங்களுக்குள்ள சில எனக்குலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவருக்குள்ளே ரொம்ப எந்த அளவுக்கு நெருங்குறோமோ அந்த அளவுக்கு பலவிதமான எண்ணங்கள் எங்கேருந்து வருதுன்னு தான் தெரியல. அவசரமாக ஒரு டம்ளரை விளக்கிட்டு இருக்கேன். அந்த நேரம் பார்த்து ஒரு பயங்கரமான ஒரு எண்ணம் எனக்கு, அது என்ன சொல்லனே தெரியாமல் இயேசுவின் ரத்தம் ஜெயன்னு தான் சொன்னேன். அப்படி போல பலவிதமான எண்ணங்கள், ஐக்கியங்கள் நம்மை சார்ந்து கொள்ளும்படிக்கு, நம்மை அழிக்கும்படிக்கு, நம்ம மற்றவங்களுக்கு சாபம் சொல்லும்படிக்கு, நமக்குள்ளே சோர்ந்து போகும்படிக்கு, நம்ம எதுக்கு இருக்கோம் அப்படின்ட்டு இப்படிலாம் எண்ணங்கள் நமக்குள்ளே வந்து கொண்டே இருக்கும். இங்கே ஒரே வார்த்தையில் அப்படிப்பட்ட வார்த்தைக்கு இடம் கொடுக்கவே கூடாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம வாயில பேசவும் கூடாது. நெகட்டிவான அவிசுவாசமான வார்த்தைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லவே கூடாது என்றைக்குமே. நாளைக்கு எப்படி இருப்போமோ தெரில அப்படிலாம் சொல்லக்கூடாது. நாளைக்கு நான் நல்லா இருப்பேன், என் வாழ்நாளெல்லாம் ஜீவனும் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அப்போ இதில் சொல்கிறாரு மத்தேயு ஆறு எட்டு இன்னொரு நேரம் வாசிங்க.
அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள்.
அவர்களைப் போல நீங்கள்லாம் அஞ்ஞானிகளைப் போல செய்யாதிருங்கள்.
உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறி-
உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். இப்போ நீங்கள் இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு என்ன தேவை என்பது தேவனுக்கு தெரியும். எப்போ என்னது தேவை என்பதை தேவன் அறிவார். நம்ம செய்ய வேண்டியது ஒன்று வந்து காட், கடவுளோட அந்த ஐக்கியத்தை வந்து நல்லா நம்ம வச்சுக்கிடணும். அந்த ஐக்கியத்தை நம்ம நல்லா என்ன செய்யணும், காப்பாற்றிக்கிடணும். எப்போ ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமோ மன்னிப்பு கேட்டணும். எப்போ மனிதர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணுமோ உடனே மன்னிப்பு கேட்டணும். கேட்டுட்டு கிறிஸ்துவுடைய சிறைகளுக்குள்ளாக இருந்து கொள்ள வேண்டும். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன தேவை என்பதை தேவன் அறிவார். ஆனாலும் அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நம்ம ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். ஜெபம் ஒரு நாள் என்ன செய்யாது, சாகவே சாகாது. நம்ம நம்ம தாத்தா பாட்டி உங்கள் அம்மா அப்பா பண்ணியிருந்த ஜெபம் கூட இன்றைக்கி உங்களை தாங்க தான் செய்யும். அடுத்த வசனம் வந்து நான் சொல்கிறேன், சங்கீதம் தொண்ணூற்றி ஒன் ஒன்றில் ஒன்பது.
எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான
எனக்கு அடைக்கலமாயிருக்கிற
எனக்கு
கர்த்தரை உனக்கு தாபரமாக
உன்னதமான கர்த்தரை
அடைக்கலமாய் இருக்கிற
கொண்டாய்.
உனக்கு தாபரமாக கொண்டாய்.
உனக்கு தாபரமாக கொண்டாய். எனக்கு உனக்கு அடைக்கலமா, இன்னொரு வாசிமா, எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய்.
எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய்.
தாவீது சொல்றார், எனக்கு வந்து கர்த்தர் எப்படி இருந்தார்னா அடைக்கலமானவர். இன்றைக்கு நான் உங்களுக்கு தெ- செய்தியுடைய தலைப்பு வந்து அடைக்கலம். ராஜா வீட்டில் வாழக்கூடிய பிள்ளைகள் கிறிஸ்துவோடு கூட, கிறிஸ்து அரசர், இந்த ராஜா கூட வாழ்வதற்கு ஏற்றா போல எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? நம்மளை பழக்குவிக்கணும். இயேசுவோடு வாழ மற்றவங்களுக்கு நம்ம எப்படி ஃப்ரெண்டாக இருக்கணும், பிரியமாக இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ந-, நம்ம எப்படி நினைப்போம், நம்ம இவங்க கூட நம்ம ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் நம்ம என்ன செய்வோம்? ஆ, சரி பரவாயில்ல இருக்கட்டும். அன்பு வந்து என்ன செய்யும்? ஓவர்டேக் பண்ணும். இப்போ ரெண்டு கார் போகுது, நம்ம வேகமாக போகணும் அப்படின்னா நம்ம கார் வந்து இன்னொரு காரை ஓவர்டேக் பண்ணிடும். அதே போல தான் கிருபை வந்து நம்மளை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த கிருபை கூட நம்ம சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய ஐக்கியமும் நல்ல ஆண்டவருடைய பிள்ளைகளோடு அந்த ஐக்கியத்தை வச்சு அந்த விசுவாசத்துக்குள்ளே நம்ம நிலைத்திருக்க வேண்டும். அப்படின்னா தான் அந்த சிறகுகளுக்கு கீழாக இதுல எனக்கு அடைக்கலமா இருக்கிற தாவீது சொல்றாரு, எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். ஆகையால் பத்தாம் வசனம்,
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது.
பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சில பேர் தொண்ணூத்தி ஒண்ணாம் சங்கீதம் டெய்லி கண்டிப்பா வாசிப்பாங்களாம், கண்டிப்பா வாசிப்பாங்களா. ஏன்னா இதுல சரியான அர்த்தங்கள் இருக்கு. சிங்கத்து மேல நீ மிதிப்ப, பாம்பை நீ மிதிப்ப, விரியன் பாம்பை மிதிப்ப, சிங்கத்தை மிதிப்ப, பொல்லாப்பு நேரிடாது, வாதை கஷ்டம் சஞ்சலம் வராது, வர்ற மாதிரி இருக்கும். ஒரு வயிறு வலின்னு வச்சுக்கோங்க, இந்த பக்கத்துல ஒரு மாதிரி வலிச்சுக்கிட்டு வருது, ஒரு மாதிரி இருக்கு, என்னதோ இருக்கு. சரிம்மா அந்த டாக்டர் பேர வேண்டியதான், நம்ம ஸ்கேன் எடுத்து பார்த்துட வேண்டியதான், எக்ஸ்ரே அந்த மாதிரி தான் நம்ம லெவல் போகுமே ஒழிய நம்ம இதெல்லாம் ஒண்ணும் இருக்காது அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்குள்ளே நம்ம வந்துடணும். இது என்ன செய்யும்? ஒண்ணுமே செய்யாது. நான் ஒரு தண்ணியை ஜெபம் பண்ணி குடிப்பேன், ஒரு எண்ணெயை ப்ரேயர் ஆயில் இருக்கு எடுத்து நான் நெத்தியில போடுவேன், அந்த இடத்துல போடுவேன், நெஞ்சில போடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான காரியத்தை நீங்க செய்யும்போது வாதை கூடாரத்தை அணுகாது. டெய்லி சொல்லிருங்க, ஆண்டவரே வாதையை கூடாரத்தை அணுகவே கூடாது, நீர் எனக்கு அடைக்கலம், பொல்லாப்பு எனக்கு நேரிடவே கூடாது. நான் என்னத்தை இருக்க போறேன், நான் எவ்வளவு காலம் இருக்க போறேன்? சில பேர் செய்தியில கூட சொல்லுவாங்க, அஹ், நான் நாளைக்கு, அதாவது நானும் நல்லது செய்யலைன்னா எனக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அப்படி சொல்லவே கூடாதுன்னு நினைப்பேன். எதுக்கு அப்படி செய்யணும்? கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு இருக்கின்றார். அவர் நீதியின் பாதையில உங்களையும் என்னையும் நடத்துகிறார். நம்முடைய பாதை ராஜ பாதை, நீதிமானுடைய பாதை ராஜ பாதை. அங்க வேற யாரும் குறுக்க என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அதனால வாதை கூடாரத்தை அணுகவே அணுகாது, பொல்லாப்பு நேரிடவே நேராது. ரூத் ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ரூத் ரெண்டு பனிரெண்டு. கர்த்தருடைய செட்டைகளின் கீழ்
அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக.
கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. வாக்கு தத்தமானது. ஆமேன் என்று சொல்லுங்க. ஆமேன். கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் நான் எப்படி வந்திருக்கிறேன்? அடைக்கலமாய் வந்திருக்கிறேன். எனக்கு இயேசுவாலே நிறைவான ஒரு பலன். வாழ்க்கையில வந்து நிறைய குறைகள் நம்மளையும் சொல்லுவாங்க, என்னையும் சொல்லுவாங்க, உங்களையும் சொல்லுவாங்க, சாட பேசுவாங்க, என்னெல்லாமோ நடக்க தான் செய்யும். அதெல்லாம் நீங்க கவனிச்சிங்கன்னா அந்த பூமியில வாழவே முடியவே முடியாது. என்னைய என்னெல்லாம் பேசுனாங்க அப்படின்னு என் காதுக்கு வரும். நான் சொல்லுவேன், I don't care about it. அதை பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு இப்போ இருக்கிற என் வீட்டில் உள்ள காரியம் எனக்கு சக்ஸஸ் ஆகணும். அதுக்கு நினச்சி நான் இதுக்கு என்ன செய்யக்கூடாது, அழ கூடாது. இதுக்குன்னு உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, இதுக்குன்னு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு ஒருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் நேசிக்கிறார், நம்மை வரைந்திருக்கிறார். அப்ப தாவீது சொல்றாரு, எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தரை நீனும் தாபரமா கொண்டுட்ட, நீனும் உனக்கு அடைக்கலமா கொண்டுட்ட, ஆதலால் உனக்கோ உன் பிள்ளைகளுக்கோ உன் சந்ததிக்கோ பொல்லாப்பு நேரிடவே நேரிடாது. அருமையானவர்களே, விசுவாசிங்க. எங்கிருந்து எந்த செய்தி வரட்டும், அப்படி எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு ஒருவர் இருக்கிறார், நான் அவராலே இயேசுவாலே நிறைவான பலனை நான் பெறுவேன். அடுத்து நீங்க தொண்ணூத்தி ஒண்ணாம் சங்கீதம் பதிமூணு.
சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து
சிங்கத்தின் மேலே விரி விரியன் பாம்பின் மேலே நீ நடந்து.
வால் சர்ப்பத்தையும் வலு சர்ப்பத்தையும் போடுவாய்.
பதினாலு.
அவன் எனக்கு பாதுகாக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
ஆ,
என் நாமத்தால் அழைக்கப்படுகிறபடியால் அவனை உயர்த்துவேன்.
எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு வசனத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த தொண்ணூத்தி மூணாம் தொண்ணூத்தி ஒண்ணாம் சங்கீதத்துல சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் பிறகு எப்படி நமக்கு செய்வனை வரும்? செய்வனை எப்படி நம்மளை தாக்கும்? செய்வனை வந்து நமக்கு பலிக்குமா? வந்தா என்ன செய்யணும்? ஏறி மிதிப்பேன். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நான் ஏறி என்ன செய்வேன்? மிதிப்பேன். ஏன் இப்போ ஒரு நாளைக்கு முன்னால சொல்லியிருந்தா தெரியல, சிங்குக்குள்ள ஒரு டம்ளர் ஏதோ கிடந்துச்சு. சரி, நைட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லா பத்திரத்தையும் விளக்கி க்ளீனாக வச்சாதான் எதுவுமே வராது. நிறைய ரொம்ப சுத்தமாக இருக்கிறவங்க தான் அங்கே இருக்கீங்க, என்னைய தவிர. இப்படி எல்லாருமே ரொம்ப சுத்தமாக இருக்கு, நீங்களும் சுத்தமாக இருக்கீங்க, வீட்டை பார்த்தாலும் அப்படி தான் இருக்கீங்க. நானும் அதை கொஞ்சம் படிச்சுக்கிடுவேன். சரி, இவங்க சொல்கிறாங்க நைட்டு வந்து சிங்கை நல்லா விளக்கி பிறக்கி அதையும் கழுவி வச்சாதான் எனக்கு தூக்கம் வரும் அப்படிம்பாங்க. சரி, நானும் ஒரு நாள் ஒரு டம்ளர் கிடந்துச்சு, சரின்ட்டு லைட்டை போட்டு இந்த ஒன்றையும் விளக்கி வச்சிருவோம். நம்ம அருமையான மக்கள் சொல்கிறாங்க, நம்மளும் கீழ்ப்படிலான்ட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீள இது சேரா, ஆமாம், அது அப்படியே நெளிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆகா, இது என்ன செய்யறது, இப்படி அடித்தா உள்ளே ஓடிடும், ஓட்டக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பேப்பர் எடுத்தேன். பேப்பரை எடுத்து அப்படியே பூ போல் அப்படியே பிடிச்சி நச்சு எடுத்துட்டேன். எடுத்துட்டு அப்படியே என்ன செஞ்சேன், கீழே போட்டேன். சரி, இனிமே நீ என்ன செய்வேங்க, இல்லாட்டா இது வெளியே வந்து என்ன செய்யும் பாத்திரத்தில். இந்த கர்த்தர் சொல்லுகிறார், உன்னால் முடியும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, உங்களால் முடியும். நீங்கள் சிங்கத்தையும் மிதிக்கலாம், வலு சர்ப்பத்தையும் நீங்கள் மிதிக்கலாம், பாம்பையும் நீங்கள் மிதிக்கலாம், எல்லாவற்றையும் மிதிக்கலாம். உங்கள் தரித்திரத்தை மிதிக்கலாம், உங்கள் வறுமையை ஒழிக்கலாம். உங்களுக்கு விரோதமாக அநேகர் குறுக்கால வருவாங்க. உங்களுக்கு டெண்டர் கிடைக்க முடியாது, உங்களுக்கு பில்லு பாஸ் ஆகாது, உங்களுக்கு எதெல்லாம் நிறைய காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் சொல்லணும், என் தேவன் சொல்லியிருக்காரு, எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய், ஆகையால் எங்களுக்கு இதெல்லாம் நேரிடாது.
நாங்கள் எல்லாத்தையும் மிதிப்போம், நாங்கள் ஜெயிக்க பிறந்தவங்க, ஜெயிப்போம்னு சொல்லணும். அடுத்த வசனம் வந்து அப்போஸ்தலர் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அப்போஸ்தலர் ஆறு ஐந்து.
இந்த யோசனை சபையாரெல்லாருக்கும் பிரியமாயிருந்தது.
ம் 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 ம்
அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் பிரோகோரையும் கோரையும் நிக்கானோரையும் தீமோனையும் பர்மேனாவையும் யூதா மார்க்கத்தமைந்த அமைந்தவனான அந்தியோகியா பட்டி பட்டணத்தானாகிய நிக்கொலாவையும் தெரிந்து கொண்டு.
ம் போதும். ஆறாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தில் இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அவர்கள் அப்போஸ்தல பரிசுத்த ஆவியில் நிறைந்தவனாய் நல்ல ஒரு சாட்சி உள்ளவங்களாய் இவர் தெரிந்து கொண்டிருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் சாட்சி உள்ளவங்களாக இருந்தால் தான் மேலான இன்னொரு போஸ்ட்டுக்கு நீங்கள் வர முடியும். இதே இதே ஒரு இந்த நிலையிலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடாதுல்ல. உங்களுடைய வாழ்க்கை தராதரங்கள் உயர வேண்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உயர வேண்டும். உங்களால் ஒரு பத்து பேருக்கு ஒரு நன்மை நடக்கணும். நடக்குதா? என்னால் ஒரு நாலு பேர் சந்தோஷம் அடைகிறாங்க, என்னால் ஒரு நாலு பேர் விசுவாசமாக இருக்காங்க, என்னைய பார்த்து அநேகர் ரட்சிக்கப்படுறாங்க. நான் வந்து ஒரு எங்கள் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ஒரு பெரிய செயின் செய்திருந்தோம். அப்போது அந்த செயினை ஒரு நாள் போட் நான் போட்டிருந்தேன் வெளியே ஊழியத்துக்கு போகும்போது இந்த பெயினை செயினை போட்டுட்டு போயிருந்தேன். ஆனால் நிறைய பேர் அதை தவறாக பேசியிருக்காங்க. அப்படிலாம் அவங்க பெரிய செயின் போட்டிருப்பாங்களா, லாங் செயின் போட்டு தான் ஊழியத்துக்கு போவாங்களாமா, ஒரு ஊழியக்காரங்க எப்படி போகலாமா, அப்படி இப்படின்லாம் நிறைய என் காதுக்கு வந்திருக்கு. இப்போ அப்போ எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு வீட்டுக்கு ஒரு அக்காளுக்கு ரொம்ப நான் இயேசு பற்றி சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க அப்படியா சரி சரி பார்க்கலான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நானும் விடாமல் அந்த சகோதரிக்காக நான் போய் சொல்லிகிட்டே இருந்தேன். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு நான் போனேன், செயின் போட்டு போனேன். நல்லா தலை சீவிட்டு போயிருந்தாங்க. என்னைய வெளியே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. என்னை பார்த்த உடனே, வாங்க ஜீவாக்கா, இனிமேல் நான் இயேசுவை ஏற்றுக்கொள்வேனே அப்படின்னாங்க. அப்போ என்ன அப்படின்னே, செயின் பண்ணிட்டே இல்லை, இந்த பெரிய செயின் போட்டிருக்கிய, நான் இனிமேல் இயேசுவை ஏற்றுக்கொள்வேன்ப்பா. அன்றைக்கி ஒப்பு கொடுத்தாங்க அருமையானவர்களே, அன்றைக்கி ஒப்பு கொடுத்தாங்க. அவங்க ஆண்டவருக்கு தனியாக ஒப்பு கொடுத்தாங்க. ஆனால் வெளியே நமக்கு அது என்னவா தெரிஞ்சிருக்கு, பெரிய லாங் செயின் போட்டுட்டு ஊழியம் செய்தாங்களாமா அவங்க. ஒரு தெரியாத பிள்ளை, நான் அப்படி செயின் போட்டிருந்தேன்னு அவளுக்கு தெரியாதாம்மா. அப்போ ஒரு கும்பல்லேருந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த பாப்பா வந்து என்கிட்ட கேட்டா, இப்படி நீங்கள் போட்டிருந்தீங்களாக்கான்னு. அப்போ ஆமாம் அப்படின்னு. அது இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னாங்க. அதை பற்றி I don't care. எனக்கு ஒரு ஆத்மா ரசிக்கப்பட்டிருக்குல்ல, ஒரு ஆத்மா ரசிக்கப்பட்டிருக்குல்ல, அதான் சந்தோஷம். உங்களால் அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டும், அநேகர் சந்திக்கப்பட வேண்டும். ரட்சிப்பு முக்கியமானது. ரட்சிப்பு தான் அந்த உலகத்திலேயே பெரிய காரியம். நிறைய காரியங்களில் ஃபஸ்ட்டு முதல் காரியம் ரட்சிப்பு. அடுத்து வந்து பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருந்தார்கள். நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரா என்பது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு பரிசுத்த ஆவியானவர் என் கூட இருக்கார், எனக்கு நல்லா தெரியும்னு சொல்கிறவங்க சும்மா கை தூக்குங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும் பரிசுத்த ஆவியானவர் என் கூட இருக்காரு. நிறைய பேருக்கு டவுட்டா?
உங்களுக்குள்ள ஒரு பாவ உணர்வு, சரி நம்ம இப்படி சொல்லிட்டோமே, அந்த பிள்ளையை பார்த்து படக்குன்னு சொல்லிட்டோமே, சரி பா பா இன்னும் பார்க்கும்போது சாரி கேட்டுற வேண்டியதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கார். அவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கார், உங்களுக்கு தான் தெரியல தெரியல. ஒரு பத்து ரூபா கொடுக்கணும்னு தோணுச்சு, கொடுக்காம வந்துட்டோம். நம்மளா எதுவும் நினைக்கமோ நினச்சிட்டு வந்துட்டோம், மனசு கஷ்டப்படுது. அதுதான் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிற காரியம். நம்ம பிள்ளை இன்னைக்கு ரெண்டு வார்த்தை கோபமாக பேசிட்டோமே, சரி நம்ம இன்னைக்கு இப்படி பேசிட்டோமே, ஒரு நாள் சொல்ல மாட்டோம், பிள்ளை கண்ணு கலங்கிட்டார், மனசுதான் வருது தெரியுமா? அதுதான் பரிசுத்த ஆவியானவர். பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பு குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
கண்டித்து உணர்த்துவார்.
இன்றைக்கு நம்ம நம்மளை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை நீங்கள் நிரப்ப வேண்டும். நான் உமக்கு எப்படி இருக்கணும்? சாட்சியுள்ள பிள்ளையாக இருக்க வேண்டும், ஒரு கனி கொடுக்கிற பிள்ளையாக இருக்க வேண்டும். அடுத்த ஒரு வசனம் வாசிங்க, லூக்கா பன்னிரெண்டுல ஆறு. சீக்கிரம் முடிச்சிடலாம்.
இரண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவிகளை பார்க்கிறீர்கள் அல்லவா?
ஆ ம்
அவைகளில் ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுகிறதில்லை.
ஆ ரெண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவி, ரெண்டு காசுக்கு அஞ்சு குருவி விற்கிறாங்க.
ஐந்து அடைக்கலான்.
அதில் ஒன்று கீழே விழுந்தா கூட செத்தா கூட தேடுவார், தேடுவாராம். என்ன ரெண்டு காசுக்கு அஞ்சு குருவி, பரவாயில்ல நாலு குருவி இருக்குலா அப்படின்னு நினைக்க மாட்டாராம். அந்த ஒரு குருவி எங்க போச்சு அப்படின்னு தேடுவார். அப்படி தேடி வந்த ஆட்கள் தான் நம்ம எல்லாம். நம்ம ரெண்டு காசுக்கு அஞ்சு குருவி விற்க விலைக்கு வாங்கினவங்க, ஏழை வீட்டில் பிறந்தவங்க. நம்ம பிறக்கும்போது யாருக்காட்டும் தெரியுமா? தெரியாது. எல்லாருமே ஓரளவு அட்ரஸ் இல்லாத ஒரு வீடுகளில், சில பேர் ஒன்றா கல் வீட்டில், ஓடு போட்ட வீட்டில், சில பேர் மண் வீட்டில், குடிசை வீட்டில் தான் நம்ம பிறந்திருக்கோம். ஆனால் கர்த்தர் இந்த ஒரு குருவியை காணுமே, ரெண்டு காசுக்கு அஞ்சு குருவியில் இந்த ஒரு குருவியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை உயிர் கொடுத்து நம்மளை தேடி வந்து இந்த ஒளி சிங்காசனத்தில் உட்கார வச்சிருக்காரு. அலையிலூயா, அலையிலூயா. கர்த்தர் நல்லவர். நீங்க நினச்சிக்கோங்க, ரெண்டு காசுக்கு அஞ்சு குருவி வித்தா கூட ஒன்றை தேடுகிற ஆண்டவர் என் பிள்ளைய தேடுவாரு, என் பிள்ளைய தேடுவாரு. ஆமேன், ஆமேன். என் பிள்ளைக்கு அந்தந்த காலத்துல அது அது நடக்கணும், என் தேவன் தேடுவாரு. மௌனமா இருக்காருன்னு நினைக்காதீங்க. உங்களுக்காக யுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. தாமதிப்பதில்லை, அது சீக்கிரமாய் வரும். இன்னைக்கு சொ-, எல்லாரும் சொல்லுங்க, ரெண்டு காசுக்கு வீட்டில் போய் சொல்லுங்க, ரெண்டு காசுக்கு அஞ்சு குருவி. ஆனாலும் ஒரு க-, ஒரு குருவி காணாம பண்ண கூட தேடி எடுப்பார். அடுத்து ஒரு வசனம் வாசிங்க, லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டு.
தேவையானது ஒன்றே.
தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்.
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்.
தேவையானது ஒன்றே ஒன்றுதான். அது என்னது அப்படின்னா, நல்ல பங்கு யாருன்னா கிறிஸ்து ஏசப்பா. ஏசப்பாவையே தேடும், அவரே தேடும், அவர் பின்னாலே போகணுமா, அவர் பின்னாலே நம்ம அன்னைக்கு ஜாய்ஸ் மேயர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஏசு பின்னாலே நீங்க போங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் பின்னால வந்துகிட்டு இருக்குமா ட்ரெயின் மாதிரி. அல்லேலூயா. அதனால பயப்படாதீங்க, ஃபியர் not, பயமே வேண்டாம். இவங்கெல்லாம் நடத்த போய் தான் இன்னைக்கு நிற்கிறோம் அவருடைய சமூகத்தில். ஏன்னா அவர் அவ்வளோ நல்லவர். நான் ஒரு வல்லமையான ஒரு சாட்சி கூட சொல்ல முடியும். சத்தம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, ஆனாலும் உங்களுக்கு கேட்கும்ல, அது போதும்.
ஆ, உங்களுக்கு கேட்கல?
நீங்க சொல்லிட்டு இருந்தா கேட்கும்.
ஆமாம், அது போதும். ஒரு நாள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தா தெரில, என் பையன் சின்ன பையன், ரெண்டு பையன் பெரிய பையன் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சின்ன பையன் எல்கேஜி அப்படி படிக்கான். படிக்க சொல்கிறேன், அவன் சொல்கிறான் எனக்கு வயிறு பசிக்கு அப்படின்றான். வயிறு பசிக்கு எப்படிம்மா படிக்க முடியும்? நீ படிக்க முடியாது, எனக்கு வயிறு பசிக்கு அப்படின்னு. எனக்கு என்ன செய்யன்னு தெரியல, என் பிள்ளை இப்படி சொல்லுதே, ஒன்றுமே கிடையாது, மதியம் மணி ரெண்டு ஆகுது, ஒன்றுமே சாப்பிட்றதுக்கு இல்லை. அப்போ நான் எனக்கு அவன் சொன்ன உடனே வயிற்றை கலக்கிட்டு வந்து அதனால் அவனை இறக்கி விட்டுட்டு நான் பாத்ரூம் போயிட்டேன். பாத்ரூம் போயிட்டு வந்து தண்ணியை குடிப்பேன் அப்படின்ட்டு தண்ணியை குடிக்க போகிறேன். அங்கே பெரிய ஒரு ஆப்பிள் தூக்குச்சட்டி, இவ்வளோ பெரிய ஆப்பிள் தூக்குச்சட்டி கிச்சனில் இருக்குது. என்ன புதுசாக இருக்குது, நமக்கு இப்படி பாத்திரம் கிடையாது. தொட்டு பார்க்க கொதிக்குது சூடாக, திறந்து பார்க்க வெஜிடபிள் பிரியாணி.
அல்லேலூயா.
அந்த ஆப்பிள் சட்டி நிறையா சூடாக சிக்கார வச்சு மூடி கொண்டு வச்சிருக்கு.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
யார் வச்சா? அங்கே கிருப்பட்டெல்லாம் கேட்டாவா, இல்லையாக்கா எனக்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லையே. அப்போ வெஜிடபிள் பிரியாணின்னா என்னென்னு அன்னைக்கு தான் எனக்கு தெரியும்.
ஸ்தோத்திரம்.
அது வரைக்கும் அதை நான் பார்த்ததே கிடையாது. சரி, உடனே நான் பிள்ளைகளை கூப்பிட்டு, அப்போ எலியாவின் தேவன் என் தேவன், அவர் காகத்தை கொண்டு போஷித்தது போல யாரோ வச்சுட்டு போயிருக்காங்க, நம்ம கிச்சன் வரைக்கும் வந்து வைக்கணும்னா நம்ம வீட்டுக்குள்ளே உரிமையாக வர்ற யாரோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே எல்லாம் சாப்பிட்டுட்டோம்.
ஆமென். ஆமென்.
நைட்டுக்குமே எல்லாருக்குமே இருந்துச்சு. காலையில் பத்து மணிக்கு ஒரு பொண்ணு வந்தா, வந்து சொன்னா, ஏக்கா வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டீங்களா, நல்லா இருந்துச்சா? எப்படி நீனா கொண்டு வச்ச? ஆமாம் அப்படின்னு சொன்னா. அவள் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வரும்போது நான் கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்போ எல்லாம் பாப்பா, இவ்வளோ குழம்பு தானா, இவ்வளோ கூட்டு தானா, இவ்வளோ தானா அப்படின்ட்டு பக்கத்தில் நின்று பேசுவா, எல்லாத்தையும் பாப்பா. இப்போ ஒரு நாள் இந்த வெஜிடபிள் பிரியாணி உங்கள் வீட்டில் செய்ததை நான் பார்த்ததே இல்லை, அதனால இன்றைக்கி நாங்கள் பெரிய அண்டாவிலே செய்தோமா, இப்போ ஜீவாக்காவும் கொஞ்சம் கொடுக்கலான்ட்டு நான் உடனே இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சு கொண்டு வந்தேன். இது கூட நான் ஒரு காகமாக இருந்திருக்கேனா, சரி எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னான். நாங்கள் அன்றைக்கி தான் வெஜிடபிள் பிரியாணி ஃபஸ்ட்டு எங்கள் வாழ்க்கையில் என் பிள்ளைகள் நாங்கள் சாப்பிட்டோம்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. எப்படி போசிக்கிறார் பார்த்தீங்களா?
அல்லேலூயா.
அருமையான ஆண்டவர், விட்டுறவே கூடாது. இயேசு எனக்கு தேவையானது ஒன்றே, அந்த ஒன்று இயேசு தான், அவருடைய ராஜ்யம்தான். தேடுங்க, உங்க பின்னால எல்லாம் வரும். தேவனுடைய அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு நிறைவான பலன் உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். லூக்கா பத்து நாற்பது எழுதியிருக்கேன், அதை வாசிங்க பார்ப்போம். லூக்கா பத்து.
மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் கடின வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து மிகுந்த கவலையிலே எனக்கு உதவி செய்யும்படி அவருக்கு சொல்லும் என்றாள்.
மார்த்தாள் படி பல காரியங்கள், அதான் பனி பனிரெண்டு நா பனி பத்து நாற்பது லூக்கா. நீ பல பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனா தேவையானது ஒன்றுதான். அதனால இன்னைக்கு எல்லா கவலையும் ஆண்டவருடைய கரத்துல கொடுங்க. தேவையானது ஒன்று, இயேசு எனக்கு வேண்டும், இயேசு என்னோடு கூட வேண்டும், அவர் என்னோடு வாழ வேண்டும், நான் அவரோடே வாழணும். நம்ம எதை யூடியூப்லையா யார்கிட்டயா எதை அதிகமாக பேசுகிறோமோ பார்க்குறோமோ அதுதான் நம்ம ரன்னிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் நாடகம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே மைண்டில் அந்த நாடகத்தை கொடுத்த சீன் தான் வரும்.
அப்படி என்ன நம்ம பார்க்குறோமோ, யார்கிட்ட பேசுகிறோமோ அதே தான் நமக்கு வரும். அதே இது நீங்கள் பைபிள் ரீடிங்லையும் பாட்டுலையும் துதிலையும் ஜெபத்துலையும் இருந்தீங்கன்னா உங்கள் மைண்டில் என்னதான் வரும்? அதுதான் வரும். அதான் தேவையானது ஒன்று. அந்த ஒன்று இயேசு மட்டும்தான். அந்த ஒன்று இயேசு மட்டும்தான். அந்த இயேசுவை மட்டும் தேடுவோம். அவரே நல்ல பங்கு. அவரை தேடுவோம். அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு நிறைவான பலன் உண்டாவதாக. ஆமென். God bless you.